கிட்ட பச்சை கற்பூரம் இருக்குது. அதை ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது நாளை மாசி பௌர்ணமி. நம்ம வீட்டில் அள்ள அள்ள குறையாத செல்வம் இருக்கணும், பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும், நகை வாங்கணும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பௌர்ணமியை தவறவே விடாதீங்க. ஏன்னா இந்த மாசி பௌர்ணமியை நீங்கள் தவற விட்டீங்கன்னா எட்டோடு நீங்கள் ஒரு வருடம் காத்துட்ருக்கணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் இந்த பதிவு உங்களுக்கு கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் மாசி பௌர்ணமி வியாழக்கிழமை வருது, குபேர பௌர்ணமின்னு சொல்லலாம். அன்றைய தினம் நம்ம வீட்டில் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயங்களை நான் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நான் இந்த செல்வ சேமிப்பை பற்றி உங்களுக்கு சொல்கிறேங்க. நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்குறாங்க, அக்கா ஏன்க்கா இப்போ மணி சேவிங் டிப்ஸ் நீங்கள் போடுறதே இல்லைன்னு. இனிமேல் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம், அதுக்கு முதல் படி இதுதான் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீகமும் நம்ம சேனலில் வருங்க. த்ரீ டேஸாக என்னால் வீடியோ போட முடியல. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஹெல்த் இஷ்யூலாம் கிடையாது, வேறு ஒரு சில விஷயங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ போட முடியல. அது என்னென்னா வேறு வீடு வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடு வந்து கொஞ்சம் உள்ளே இருக்குது, பசங்களுக்கு போக வர கஷ்டமாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா ரெண்ட் ஹவுஸ் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதில் கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு வந்துட்டு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் அதுக்காக கொஞ்சம் அந்த அலைச்சலில் வீடியோவை என்னால் போட முடியலைங்க. ஓகே, இன்றைக்கி கண்டிப்பாக போட்டாகணும், ஏன்னா இந்த நாளை மிஸ் பண்ணவே கூடாது எல்லாரும்னு சொல்லிட்டு இப்போ நான் உங்களுக்காக இந்த பதிவை வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நாளை பௌர்ணமி, கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சால் ஏதாவது ஒரு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கோயிலுக்கு போகாமல் இருக்கவே இருக்காதிங்க. இன்றைய தினம் மாசி மகம், இதுக்கே ஏன்க்கா பதிவு போடலன்னு சொல்லிட்டு ஒருத்தன் கேட்டிருந்தாங்க. டூ டேஸ் அந்த வீடு தேடுற வேலையே கரெக்டாக இருந்ததுங்க. ஏன்னா எனக்கு பிடிக்கணும், அவருக்கும் பிடிக்கணும், பிள்ளைங்களுக்கும் பிடிக்கணும், ரொம்ப கிட்ட இருக்கணும். ஏன்னா நான் ஊருக்கெலாம் போயிட்டேன்னா என் பொண்ணுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாருன்னா ஒரு ஆள் கூப்பிட்டு போய் விட்டு தான் ஆகணும். ஸோ அது மாதிரி விட முடியாத சூழ்நிலை இருக்க இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா முதல்ல வீடை சேஞ்ச் பண்ணணும். அவசரத்துக்கு வந்துட்டோம். ஓகே பார்த்துக்கலாம். இதுவும் எனக்கு ரொம்ப நல்ல வீடு தான், பக்கத்தில் ரிலேஷன்லாம் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம பசங்களுக்காக தான் நம்ம அங்கேருந்து ஊர்லேருந்தே சொந்த வீடு விட்டு வாடகைக்கு வந்திருக்கோன்னும் போது அவங்களுக்கு ஃபேவராக நம்ம செய்யணும் இல்லையா, அது நம்மளுடைய கடமை. ஸோ அதுக்காக தான் வீடு தேடிட்டு இருந்தோம். அதனால தான் ரெண்டு நாள் வீடியோ போட முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம எப்போ பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பௌர்ணமி அன்றைக்கு வந்து செய்வோம். ஏன்னா நிறைஞ்ச பௌர்ணமி அன்றைய தினம் செய்கிற விஷயங்கள் வந்து நம்ம பல மடங்கு பெருகும். இப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த வீடியோ எடுக்கும் போது குளிகை நேரம். குளிகை என்பது என்னென்னா நம்ம ஒரு செயலை செஞ்சால் அது தொடர்ந்து பன்மடங்காக பெருகும், அதுதான் குளிகை என்பது. ஸோ அந்த நேரத்தில் தான் நான் இப்போது சேமிப்பை தொடங்க போகிறேங்க. எதுக்கான சேமிப்புன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதை மாதிரி ஒரு மரப்பெட்டி வந்து வாங்கிக்கோங்க. மரப்பெட்டியில் ஏன் சேர்க்குறோன்னா மரம் என்பது குருவின் அம்சம் பொருந்தது. ஸோ அதனால் வந்து நான் மரப்பெட்டி வந்து வச்சுருக்கேன். அப்படி மரப்பெட்டி கிடைக்கலன்னா நீங்கள் மண்ணால் செய்யப்பட்ட உண்டியல் வாங்கிக்கலாம். திடீர் சொல்கிறீங்களே மண்ணால் செய்யப்பட்ட உண்டியல் கூட இப்போ எப்படி இதை வாங்குறது, இந்த பதிவு நான் இன்றைக்கி தான் பார்த்தேன், பௌர்ணமி அன்று மாலை தான் பார்த்தேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யலான்னா சிகப்பு வண்ண ப்ளவுஸ் பிட் இருக்குது பார்த்திங்கன்னா, புதுசாக இருக்கணும். அதில் கூட கொஞ்சமாக நீங்கள் பாதி கட் பண்ணி அதில் வந்து நீங்கள் நான் சொல்ல போகிற இந்த விஷயத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ மரப்பெட்டி வாங்கிட்டு நீங்கள் வந்து தினமும் அதில் அமௌண்ட்டை போட்டுகிட்டே வரலாம். நம்ம எந்த விஷயத்துக்காக சேமிக்கிறோமோ அந்த விஷயத்தை நினச்சிக்கிட்டே குளிகை நேரத்தில் நாளைக்கு வந்து ஒன்பது டு பத்தரை இந்த நேரம் குளிகை வருதுங்க காலையில். அதனால் நாளைக்கு அந்த டைமில் நீங்கள் செய்யுங்க. நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்டும் போதே குளிகை நேரம் தான், பத்தரை டு பன்னெண்டு இந்த டைமில் தான் செய்யணும்னு சொல்லிட்டு நான் இந்த பதிவு வந்து, ஏன்னா நம்ம செய்ய நானும் வந்து சேமிக்க தான் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அதனால் இந்த வா வாடகை வீட்டுக்கு வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைமே நான் சேமிக்க ஆரம்பிச்சிருக்கேன். அதனால தான் நான் சேமிப்பு வீடியோவே போடுறதில்ல. ஏன்னா நம்ம ஒரு செயலை செஞ்சால் தான் நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்லணும். நம்மளே செய்யாத பட்சத்தில் அடுத்தவங்களுக்கு சொல்கிறது அது நம்மளை நம்ம ஏமாத்துறது இல்லாமல் அவங்களே நம்ம ஏமாத்துற மாதிரி. ஸோ அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை நாள் நான் சேவிங்ஸ் வீடியோவே போடலை. இனிமே கண்டிப்பாக அடுத்தடுத்து வரோங்க, சூப்பராக நம்ம பண்ணலாம். நான் கா காலையிலே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தண்ணீர் வச்சு நல்லா தொடச்சிட்டேன். ஏன்னா வந்து எப்போவுமே இந்த பொருள் யார் யார் கைப்பட்டு வந்திருக்கோ நமக்கே தெரியாது இல்லைங்களா. ஸோ அதில் அது மட்டும் இல்லாமல் மரங்கள் மரங்களை அழித்து தான் வந்து மரப்பெட்டி இதெல்லாம் செய்கிறாங்க. அது சின்ன சின்ன உயிரினங்கள்லாம் கூட இருந்திருக்கலாம். ஸோ நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தண்ணி போட்டு நல்லா வந்து சுத்தமாக தொடச்சிட்டேன். கண்டிப்பாக மரப்பெட்டியில் சேமிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் பீரோவில் மரப்பெட்டி தான் எப்போவுமே வைப்பேன். ஆல்ரெடி உங்களுக்கு பதிவுக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். மரப்பெட்டி வந்து பீரோவில் நம்ம இரும்பு பீரோவாக இருந்தால் மரப்பெட்டி வைங்கன்னு சொல்லிட்டு நம்மளுடைய ச ஆரா ஷாப்பில் கூட நிறைய பேர் இப்போ அந்த மரப்பெட்டி தான் வாங்கிட்டு இருக்காங்க. நான் நிறைய அனுப்பிச்சிட்டு தான் இருக்கேன் தினம் தினம். இப்போ வந்து மணி பாக்ஸும் நம்ம மரத்தில் வந்து வந்திருக்கு. நீங்கள் என்கிட்ட தான் வாங்கணும்னு நான் சொல்ல விரும்பலை, நீங்கள் எங்கே வேணால் வாங்கிக்கலாம். ஸோ வந்து இப்போ என்னென்ன பொருள் போட போகிறோன்றதை பார்க்கலாம். இதுதான் ரொம்ப முக்கியங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தானியம், நெல் தானியம் நான் வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட நெல் இருந்தால் நெல் வைக்கலாம். நெல் இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, அரிசி இருக்கு இல்லையா, பச்சரிசி ஒரு சும்மா ஒரு நாலஞ்சு அரிசி எடுத்து வச்சுக்கிட்டா போதும். இது வந்து கணக்கெல்லாம் இல்லைங்க, நான் அப்படியே ஜஸ்ட் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த வாசனை மிகுந்த பொருள், எங்கெல்லாம் வாசனை மிகுந்த இடமா இருக்கோ அங்கெல்லாம் லட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க. அதனால் இங்கே என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வாது வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பச்சை கற்பூரம், நம்ம நாராயணருக்கு உகந்த பச்சை கற்பூரம். சப்போஸ் பச்சை கற்பூரம் இல்லைன்னா என்ன பண்ணலாம்னா துளசி இலை ஒரு கொத்து வந்து நீங்கள் போட்டுக்கலாம். என்கிட்ட பச்சை கற்பூரம் இருக்குது, அதனால் பச்சை கற்பூரம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எப்போவுமே செல்வம் சேரணுன்னா அங்கே சிவபெருமானின் அம்சமும் நிறைஞ்சிருக்கணும். நாளை தினம் பௌர்ணமி, அதனால் சிவபெருமானை வேண்டி நம்ம செய்யலாம். உங்கள்கிட்ட கிடைச்சா வில்வ இலை ஒன்று வச்சுக்கோங்க. இது வந்து நேற்று நான் பிரதோஷத்துக்கு கோயிலுக்கு போயிருந்தேங்க. ஸோ அங்கே சிவபெருமான் மேலே இருந்து கொடுப்பாங்க இல்லையா, ஸோ வாங்கிட்டு வந்து இதுக்காகவே நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். காஞ்சிருந்தால் கூட பரவாயில்லைங்க, அதற்குண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதனால் வில்வம் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து மறிக்கொழுந்துன்னு சொல்லுவாங்க. இந்த மறிக்கொழுந்து கிடைச்சா ரொம்ப நல்லதுங்க. இந்த பச்சை கற்பூரமும் மறிக்கொழுந்தும் சேர்ந்து வைக்கும்போது அங்கே பணம், நகை, நம்ம என்ன வேண்டிட்டு வைக்கிறோமோ அது வந்து அதிகமாக சேரும். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த மறிக்கொழுந்தும் வச்சுக்கோங்க. அதற்கு அப்படி மறிக்கொழுந்து இல்லைங்க, கிடைக்கல அப்படின்னா மல்லிகை பூ கிடச்சிதுன்னா ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வெண்மை நிறம், பௌர்ணமி வெண்மை, பௌர்ணமி நிலவுனாலே வெண்மை நிறம் சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு மறிக்கொழுந்து கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் மல்லிகை, முல்லை இந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம். தாமரை தாமரை இதழ் கிடைச்சாலும் வைக்கலாம், ரொம்ப நல்லது. அதற்கடுத்ததாக மிக முக்கியமாக பிரியாணி இலை ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலையில் நகை சேர வேண்டும். இப்போ நான் வந்து நகைக்கு வந்து மாதம் மாதம் கட்டலான்னு பிளான் பண்ணி இதில் போட போகிறேன். ஸோ அதனால் நீங்கள் நகை சேர வேண்டும் போடலாம். அப்படி இல்லைன்னா நிறைய பணம் வேணும்னா நீங்கள் பணம் நிறைய சேரணும், என்ன உங்களுக்கு ஆசையோ அந்த ஆசையை இந்த பிரியாணி இலையில எழுதிருங்க. அதில் ஸ்வஸ்திகா சின்னம் வரைஞ்சிட்டு வைக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம கடைசியாக இது வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயம், குபேர நாணயம் சொல்லலாம். நான் லக்ஷ்மி குபேர பூஜை செஞ்சுட்டு அந்த ஐந்து ரூபாய் நாணயம் அதுலேருந்து ஒரு நாணயம் வந்து எடுத்திருக்கேன். எப்போவுமே நம்ம வீட்டில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்வோம் இல்லையா, அந்த காயின்லேருந்து ஒரு காயின் எடுத்துகிட்டு போய் நம்ம சேமிக்கவும் பயன்படுத்தலாம். முதல் முதல்ல சேமிக்க போகிறோன்னா, அப்படி இல்லைனாலும் ஒரு நகை வாங்க போகிறோன்னாலும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அது நூற்றி எட்டு நாணயத்துலேருந்து ஒரு நாணயம் எடுத்திருக்கேன். இந்த காசு வந்து நம்ம செலவு பண்ண போகிறது இல்லை. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த பெட்டியிலே தான் இருக்கும். நம்ம வந்து மாதம் மாதம் நகை கட்டுறோன்னா நமக்கு போடுற அமௌண்ட்டை மட்டும் தான் அதுலேருந்து எடுப்போம். அந்த ஐந்து ரூபாய் நாணயம் வந்து அந்த மரப்பெட்டியிலே இருக்கும். நம்ம ஃபைனலாக நகை வாங்கும் போது நகைச்சீட்டு முடிஞ்சு இந்த காசையும் கூட வச்சு நம்ம வாங்கிக்கலாம். அப்படி வாங்கும்போது அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த நகை வந்து அடமானம் போகாது, நம்மக்கிட்ட நிலச்சி இருக்கும். மேலும் மேலும் வந்து நமக்கு செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. நகை வந்து இப்போ இந்த வருஷம் நம்ம சப்போஸ் ஒரு ஒரு சவரன் வாங்குகிறோம், இல்லை ஒரு கிராம் வாங்குகிறோன்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் அந்த ஒரு சவரமாக இருந்தால் ரெண்டு சவரமாக மாறும். ஒரு கிராமாக இருந்தால் கண்டிப்பாக அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சவரன் வாங்குகிற அளவுக்கு நமக்கு வந்து மாறும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நூறு ரூபாய் நோட்டு. லாஸ்ட் டைம் ஊருக்கு போகும்போது என் ஹஸ்பண்ட் கொடுத்துருந்தாங்க, பஸ் பஸ் ஏற வரும்போது கொடுத்தாங்க. புது ரூபாய் நோட்டு அப்படியே வச்சுருந்தேன். ஸோ அந்த நூறுரூபாய் நோட்டோட ஒரு ரூபாவும் வச்சு நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து என்னுடைய சேமிப்பை தொடங்க போகிறேன். நிறைய பேர் ஏன்க்கா சேமிப்பே போடல அப்படின்னு கேட்டீங்க. இப்போல்லாம் வீடியோ சேமிப்பே வரது இல்லையேன்னு. நம்ம சேமித்தா தான் நம்ம சேமிப்பு போட முடியுங்க. நம்ம சேமிக்காமல் நம்ம சேமிப்பு வந்து போடுறது தப்பு இல்லைங்களா? அது நான் என்னையும் ஏமாற்றிட்டு உங்களையும் ஏமாத்துற மாதிரி. ஸோ இன்றைக்கி தான் நான் வந்து சேமிக்கணும்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணேன். அதனால தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பதிவை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் முதல்ல நம்ம இந்த பொருளெல்லாம் அந்த மரப்பெட்டியில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம சேமிக்க போகிற காசையும் போடலாம். நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நான் போடுற இந்த பணம், ஏன் இந்த பொருளெல்லாம் போடுறோன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வந்து நகை சேமிப்பு திட்டம் வந்து ஒரு மாதம் கட்டினேன், ரெண்டு மாதம் கட்டினேன், அப்புறம் என்னால் கட்ட முடியல, பணம் வரல, இப்படி நிறைய பேர் புலம்புறதை பார்க்கலாம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நீங்கள் கண்டிப்பாக நகை சேமிக்கிறீங்களோ இல்லை பணம் ஏதாவது ஒரு வண்டி வாங்கணும். இப்போ ஒரு சில பேர் வந்து வண்டி வாங்கணும்னு நினைப்போம், டியூ கட்ட முடியாது அப்படின்னு யோசிப்பீங்க. அவங்க கூட அந்த டியூ கட்டணும்னு வேண்டிக்கிட்டு கூட இந்த இந்த பிரியாணி இலையில எழுதி இந்த ஸ்வஸ்திகா சின்னம் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதில் சேர்த்து பாருங்கள். மாதம் மாதம் நீங்கள் அந்த டியூ கட்டுற காசு இது மாதிரி எதுக்குன்னா இருக்கலாம். நம்ம வந்து நகைக்கு தான் இல்லை, வேறு ஏதாவது பொருள் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் இதே முறையை நீங்கள் பயன்படுத்தலாம். சேமிக்கிறீங்கன்னா இதே முறையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நல்லா உங்களுக்கு வந்து மாற்றம் தெரியும். அந்த செ அந்த பணம் வந்து வீணாக போகாது. நம்ம எதுக்காக சேமிக்கிறோமோ அதுக்காக மட்டும்தான் செலவாகும். நான் காலையிலே பார்த்தீங்கன்னா மஞ்சள் தண்ணி மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக அந்த பாக்ஸை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ வந்து நீங்கள் சப்போஸ் வெளியே வந்து உண்டியல் வாங்குனீங்கன்னா ஜஸ்ட்டு மஞ்சள் தண்ணி வந்து மேலே தெளிச்சிருங்க. எப்போவுமே அது மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லது. ஏன்னா நிறைய பேர் கை பட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த தோஷம் வந்து நமக்கு வந்து அண்டாது. ஸோ அதனால் இப்போ வந்து ஒவ்வொரு பொருளாக நம்ம போட்டுடலாங்க. நெல்மணி பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீட்டில் என்றைக்குமே தானியம் இருக்கும். அது இல்லாமல் நெல்மணிகள் என்பது மகாலட்சுமி அம்சம் நிறைந்த ஒரு பொருள். அதனால தான் நிலைவாசலில் நெல்மணி தோரணம் கட்டுங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த நெல்மணி தோரணம் கட்டுறதுனால நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். ஸோ அந்த நெல்மணியை வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ ஒரு சில பேர் கேட்கலாம், இப்போது நெல்மணி போடுறீங்களே, சப்போஸ் வந்து பூச்சி பிடிச்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு. மாதம் மாதம் நீங்கள் எப்படியும் எடுக்க போகிறீங்க இல்லையா, அந்த மாதிரி பூச்சி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் அதை எடுத்துகிட்டு வேறு போட்டுக்கோங்க. அப்படி இல்லைனாலும் ஒரு சின்ன துணியில் கட்டி கூட போடலாம். மஞ்சள் வண்ண துணியில் சின்னதாக மூட்டை மாதிரி கட்டியும் போட்டுட்டு நீங்கள் தேவையில்லைன்னா வந்து எடுத்துடலாம். அது ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா கால் படாத இடத்துல அதை போட்டுருங்க. பச்சை கற்பூரமும் அதே மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை கரைஞ்சிடுச்சுன்னா வேறு கற்பூரம் போட்டுக்கோங்க. எல்லா பொருளையும் போட்டதுக்கு அப்புறமா ஐந்து ரூபாய் நாணயம், நம்ம லக்ஷ்மி குபேர நாணயம் இருக்கு இல்லையா, அதை வந்து போட்டுருங்க. இப்போ ரூபாய் நோட்டை சுருட்டி போடுங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம ஃபஸ்ட்டு போடுற நோட்டு ரூபாய் நோட்டை சுருட்டி போடுங்க. சுருட்டி போட்டோன்னா அந்த இடத்துல வந்து நிறைய பணம் வந்து சேரும். பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சுருக்கு பையில் காசை சுருட்டி சுருட்டி வச்சுருப்பாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த அவங்கக்கிட்ட பாருங்கள் எப்போவுமே பணம் இருந்துகிட்டே இருக்கும். லேடிஸ் கிட்ட சுருக்கு பை வச்சுருப்பாங்க. நம்மளோட பாட்டி, எங்கள் மாமியார் இன்னமும் வச்சுருப்பாங்க. ஸோ அதே மாதிரி நம்மளும் சுருட்டி போடும்போது அந்த இடத்த வந்து அது ஒரு மணி அட்ராக்ஷன் கிடைக்கும். அந்த இடத்துல பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது மாதிரி நீங்கள் போட்டிங்கனாலும் நிறைய வந்து உங்களுக்கு அமௌண்ட்டு சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ சப்போஸ் நாங்கள் பெண்கள் ஒரு சில பேர் நினைக்கலாம், இப்போ மாதவிடாய் நேரம் வந்துருச்சு, இல்லை வீட்டில் ஏதாவது வந்து தீட்டு நேரம் இந்த மாதிரி இருக்குது, நாங்கள் எப்படி சேமிக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கவலையே இல்லைங்க. நீங்கள் வந்து வளர்பிறை வெள்ளிக்கிழமையில இதேமாதிரி நான் சொன்ன முறையை பயன்படுத்தி சேமித்து பாருங்கள். அதிக அளவு பணம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சேரும். Thank you. வாழ்க வளமுடன்.